இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது ஒரு கேள்விக்குறியோடு, என்ன நடக்குமோன்னு ஒரு பயத்தோடு, சிலர்லாம் என் வாழ்க்கையின் காரியங்கள் சூழ்நிலை மாறுமான ஒரு கேள்வியோடு, some people think that you're stuck in a rut and you're not able to move forward அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்காக தான். ஆபகூக்கின் அதிக புத்தகம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பது. ஆண்டவராகிய கர்த்தரே என் பலன், அவர் என் கால்களை மான் கால்கள் போலாக்கி என்னை உயர்ந்த ஸ்தலத்துக்கு கொண்டு போய் வைக்கிறார். The sovereign God is my strength and he makes my feet like the feet of a deer and he takes me to high places. தேவ பிள்ளைகளே, முக்கியமா இந்த வார்த்தையை ஆபகூக் எழுதும் போது எப்படி ஒரு சூழ்நிலைனா, அவன் சொல்றான், அத்தி மரத்துல என்னது துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் கனி கொடாமல் போனாலும், எதுவுமே நடக்காம போனாலும் நான் கர்த்தரை நம்புறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? He writes this when the situation he's going through is an impossible situation. ஒண்ணுமே நடக்கிற மாதிரி இல்ல, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், கர்த்தர் என் பலனா இருப்பதனால நிச்சயமா கர்த்தர் என்னை மேன்மையான இடங்களை கொண்டு போய் நிக்க வைப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? And he says deer feet, மான் கால்களை போல. ஏன்னா அநேக நேரத்துல மான் கால்கள்லாம் நம்ம we think you know it's swift and fast, but the feet of deer is very stable. கர்த்தர் என்னை நிலையாக, என்னை அசைக்கும்படியான சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில வந்தாலும் கர்த்தர் என்னை நிலையாக நிற்க வைப்பார், மேலான இடங்களை கொண்டு போய் சேர்ப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. So this morning, if you feel that you're left out, if you're stuck in a rut and you're not able to move forward and you've tried anything, everything, this morning the Lord is telling you, Habakkuk மூன்றாவது அதிகாரத்துல கர்த்தர் சொல்றார், ஐயா கர்த்தரே உன் பலனாக இருப்பார், நீ உயர்ந்த ஸ்தலங்கள்ல நீ ஏறுவ, கர்த்தர் கொண்டு போய் நிக்க வைப்பார். Hallelujah. So Habakkuk is one of the twelve minor prophets. பன்னெண்டு minor prophets, இந்த சின்ன தீர்க்கதரிசி பெரிய தீர்க்கதரிசி நம்ம புக்கு சைஸை வச்சு, அதனால அவர் one of the twelve minor prophets. And he is a pre-exilic prophet. அதாவது பாபிலோன் தேசத்துக்கு இஸ்ரவேலர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போவதற்கு முன்னாடி இருந்த ஒரு ஒரு தீர்க்கதரிசி. மூணு அதிகாரம் தான் ஹாபக்குக்ல இருக்கு. There are only three chapters in the book of Habakkuk. The first chapter Habakkuk எழுதுறான், ஆண்டவரே இப்படிப்பட்ட பாவங்கள்லாம் மக்கள் பண்றாங்க, I can see that this nation is sinning and what are you going to do? அப்ப கர்த்தர் சொல்றாரு, I'm going to send Babylon, no, Babylonians, and they're going to take them captive. அப்ப ரெண்டாவது சொல்றாரு, ஐயோ பாபிலோனர்களை அனுப்புறீங்களே, அப்ப என்ன நிலைமை? அவர் சொல்றாரு, இது கொஞ்ச காலத்துக்கு தான், பாபிலோனியர்களும் கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் போயிடுவாங்க. மூணாவது chapter is the prayer of Habakkuk. ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது, இந்த சூழ்நிலை எப்படி மாறும்னு சொல்லிட்டு ஒரு ஜெபத்தை ஆபக்குக்கு ஏறெடுக்கிறான். அதுதான் ரொம்ப முக்கியமான ஜெபம். அந்த முக்கியமான ஜெபத்துல இன்றைக்கு பதினேழாவது பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம். Habakkuk chapter three verse seventeen and eighteen.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும்,
ம் Though The fig tree does not bud and there are no grapes on the vines, uh,
ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும்,
even if the olive crop fails,
வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும்,
and even if the fields produce nothing, uh,
கிடையில் ஆட்டு மந்தைகள் மு- முதலற்று போனாலும்,
even if there are no sheep in the pen
தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும்,
and no cattle in the stalls,
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
yet I will rejoice in the Lord, I will be joyful in the God my Savior. அதாவது ஹாபக்குக் எழுதும்போது சொல்றான், எப்பா இப்படி if everything fails, எல்லாமே நடக்காம போனாலும், அத்தி மரத்துல இது பூக்காம போனாலும் சரி, திராட்சை செடியில வராம சரி, நான் ஆடு மாடு போகாம சரி, everything around me you know is negative. Everything around me is not prospering. என்னை சுத்தி பார்த்தா எல்லாமே நெகட்டிவ் ஆகுது, ஃபேமைனா இருக்குது, எதுவுமே மாறுற மாதிரி இல்லை, நடக்கிற மாதிரி இல்லை, இது எல்லாம் இல்லாம போனா, he is talking about adversity. ஒரு மோசமான சூழ்நிலையை குறித்து பேசுகிறான். எல்லாமே மாறி போய், எல்லாமே அழிந்து போய், எல்லாமே ஒழிஞ்சு போனாலும் அவனா சொல்றான், நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன். திருப்பி ஆமென் சொல்றீங்க. Hallelujah. Because the word of God says the joy of the Lord is my strength. ரொம்ப முக்கியமான விஷயம், ஆண்டவரே இது எல்லாம் நடக்காம போனா உடனே நான் சோர்வாயிடுவேன். நம்ம அப்படிதான், எல்லாம் நடந்தா அப்படியே விட்டமின் எம் இருந்ததுன்னா நான் முகத்தை பார்க்கணுமே, அஹ், அப்படி சந்தோஷமா. பாஸ்டர் விட்டமின் என் டவுன் ஆனா நம்ம ஆளுங்க எல்லாம் அப்படியே எல்லா விட்டமினும் பாடியில டவுன் ஆயிடும். நிறைய நேரத்தில் doctors ask to go and take blood டெஸ்ட்ல விட்டமின் டி த்ரீ இருக்குதா பாருங்க, விட்டமின் பி டுவெல் இருக்குதான்னு பாருங்க. முக்கியமான விஷயம், அந்த டெஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கு விட்டமின் எம் இருக்குதான்னு பார்க்கணும். So our joy is based on our bank balance. Our joy is based on what's happening around us. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், ஐயா இது எதுவும் நடக்காம போனாலும் நான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பேன். ஏன்னா கர்த்தர் என் வாழ்க்கையில என்ன செய்வார் என்று தெரியும். Amen. This morning, dear children of God, probably it did not go as you expected. மூணு மாசம் முடிஞ்சிச்சு, ஏப்ரல்ல போறோம். நான் நினைச்ச மாதிரி இந்த வருஷம் போல, நான் நினைச்ச காரியங்கள் நடக்கல. I did not get the expected results. நான் எதிர்பார்த்த பலன் வரல. நான் எங்க கனி வரும்னு பார்த்தேன், கனி வரல. எங்க கதவு திறக்கும்னு பார்த்தேன், கதவு திறக்கல. I did not expect the results which I wanted in my health. Nothing is going as I planned. ஆனா அவன் சொல்றான், ஐயா இது எல்லாம் நடக்காம போனாலும் ரொம்ப முக்கியமான விஷயம், your faith in God. இது எல்லாம் நடக்கா போனாலும் நான் என்ன பண்ணுவேன்? Yet I will rejoice in the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. This morning God is saying, even as you start this month, you might have questions, you might be anxious, right? You might not have answers. ஆனா சொல்றாரு, என்ன நடந்தாலும் சரியா, என்னுடைய ஜெபமோ என்னுடைய ஆராதனையோ என் நான் கர்த்தர் மேல வைத்திருக்க விசுவாசமோ, my faith will not deter. I will rejoice in the presence of the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, no matter what happens, Tell your neighbor, no matter what happens, no matter what happens, right? We will rejoice. Amen. அந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. என்ன சொல்லுது? முடிக்கும் போது எப்படி சொல்றான் அந்த வசனம்? பதினெட்டு வாசிங்க.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். எங்க ரொம்ப முக்கியம். This morning, even as I was preparing yesterday, the Lord asked me to tell you that there is power when you rejoice. Power of rejoicing. எப்படி? களி கூறுதுல ஒரு வல்லமை உண்டுங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு ஏன் சில காரியங்கள் நடக்கவே மாட்டேதுன்னா, ஒன்று கொடுக்கணும்னா கூட அதை வாங்கிக்கிற மாதிரி நம்ம முகமோ நம்ம என்ன சொல்றது பாவனைகளோ சரியில்லை. சரியா? சிலர்லாம் பார்த்து இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ சிலர்லாம் பார்த்து பேசும்போது இல்லை, அப்படியே சிலர்லாம் ரிசப்டிவாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தே பிரசங்கம் பண்ற மாதிரி இருக்கலாம். சில முகத்தை பார்த்தா அந்த பக்கமே போவான்டா சாமி, நம்ம மூஞ்சே ஒரு மாதிரி ஆயிடும் அந்த மூஞ்ச பார்த்து. ஏன்னா தூங்கி வழிஞ்சு ஊனு உட்காந்து அப்பா சாமி ஐயோ நம்ம ஸ்பிரிட் டவுன் ஆயிடும். ரைட்? சிலருக்கு அப்படி ஒரு அபிஷேகம் உண்டு. It's very இம்பார்ட்டன்ட்ங்க. The power of rejoicing is very important. I tell you, when you go into your office today, you need to rejoice, no matter how tough your assignment is. நீ காலையில நீ எந்திரிச்சு உனக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை இருக்கலாம். நீ ஆபீஸ் போலாம், ஸ்கூல் போலாம், காலேஜ் போலாம், எங்க போனாலும் you have to go with joy. கர்த்தர் என்னோடு இருக்கிறாரியா, கர்த்தர் என் பெலனாக இருக்கிறாரியா. போகும்போதே சந்தோஷமா போனோம். போகும்போது ஐயோ இன்னைக்கா முடிஞ்சிச்சு, போன வருஷம் தான் ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சுது, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மீட்டிங் போடுவானுங்க, இன்னைக்கு போட்டு என்ன பேச போறானுங்களோ தெரியல, ஐயோ பா சாமி. இப்படியே நீ காலையில ஏஞ்சி போனினா உனக்கு எப்படி இருக்கும்? எல்லாம் நீ நினைச்ச மாதிரியே நடக்கும். But then if you go with joy, I have a job to do, I have a business to do, I am alive today. கர்த்தர் என்னை உயிரோட வச்சிருக்காரியா, என்னை தாயாக தகப்பனாக என்னை வைத்திருக்காரியா, எனக்கு பிள்ளைகள் இருக்குதுயா, எனக்கு இதெல்லாம் இருக்குது, அதனால நான் சந்தோஷமா போவேன், கர்த்தருக்குள்ள களி கூறுவேன், எனக்கு கர்த்தர் வைத்திருக்க இந்த வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். You need to go with joy, and that's where the power of rejoicing lies. Hallelujah. அவன் சொல்றது என்ன தெரியுமா? எப்பா இதெல்லாம் நடக்காம போனா ஒரு மனுஷன் செத்துருவான். கனி வராம போனா, செடி வளராம போனா, ஆடு மாடு வளராம போனா, ஐயோ நான் விதைச்ச நிலத்துல எது எது வருதோ வரலையோ, நான் கர்த்தருக்குள்ள களி கூறுவேன். ஏன்னா கர்த்தர் எனக்கு உயிரை கொடுத்துருக்கார். As long as I alive, I will rejoice in the Lord. Amen. Hallelujah. Whether you have B P, sugar, back pain, leg pain, neck pain, knee pain, no matter what pain you have, there is great power when you rejoice in the Lord. Amen. Hallelujah. People talk about the power of faith, but you need to understand the power of rejoicing. And that's what Habakkuk writes.
ஆபகூக் எழுதும் போது சொல்றான், ஐயா இதெல்லாம் போனாலும் அந்த வசனத்தை ஃபுல்லா வாசிங்களேன். Can you just read that verse one more time? வாசிங்க ஃபுல்லா.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
ஐயா அந்த வசனத்தை ஃபுல்லா வாசிங்கன்னா இப்பதான் இவரு ஆ
அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், வயல்களில் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும்,
ஆ ம் ஆ ம் அதாவது நீங்க எப்படி எழுதுனா, நான் நினைச்ச சம்பளம் வராம போனாலும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம போனாலும், என் பிள்ளைங்க என் பேச்சு கேட்காம போனாலும், என் ஹஸ்பண்ட் என்னை திட்டிட்டு போனாலும், என் ஒய்ஃப் நான் நினைச்ச மாதிரி வாயை மூடாமல் போனாலும், இப்படி எல்லாம் எதெல்லாம் நடக்காம போனாலும் எல்லாத்தையும் எழுதுங்க ஃபுல்லா. இதெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட் போடுங்க. இதெல்லாம் நடக்காமல் போனாலும், ஹல்லேலூயா, ரைட், நான் என்ன பண்ணுவேன் வாசிங்க,
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
Yet I will rejoice in the Lord. It says, yet I will rejoice in the Lord. And that's why your testimony matters a lot. Not when everything goes the way you planned. இதுவும் நடக்கல, எதுவும் நடக்கல. Yet I will rejoice in the Lord. I will rejoice in the Lord with the life He's given me. I will not rejoice in the Lord when God gives me the best. No. When God gives me what I need, I will still rejoice in the Lord. Amen. Hallelujah. Yet I will rejoice in the Lord. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தருக்குள்ள களி கூறுவேன். அது தமிழ்ல எப்படி போட்டுக்குது? இல்லாமல் போனாலும் இங்கிலீஷ்ல வந்து yet. Hallelujah. Hallelujah. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். Power of rejoicing. Right? I tell you this, this month of April, let's make, அதாவது இந்த சேஞ்ச் செவன்டி ஃபைவ், மாற்றம் செவன்டி ஃபைவ் ஒன்று பண்ண நான் ஒன்று ஆட் பண்ணாம விட்டேன். இந்த மாதம் ஃபுல்லாக எந்திரிக்கும் போதே, காலையில் எந்திரிக்கும் போதே, நோ மேட்டர் வாட்ஸ் ஹேப்பனிங், கனி கொடாமல் போனாலும் வராமல் போனாலும் எது நடக்காமல் போனாலும், காலையில் I will start the day with joy. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஹல்லேலூயா. காலையில் ஏஞ்ச உடனே காஃபியில் சக்கரை போடாமல் குடித்தாலும் நான் சிரிப்பேன். Right? You will start this day with joy. You will start this month with joy, no matter what's happening around you. Hallelujah. And that's most important today. இதெல்லாம் நடக்காம போனா நான் நான் சந்தோஷமா இருப்பேன். அப்போ கர்த்தர் என்ன செய்வாரு? வாசிங்க அடுத்த வசனம்.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன்.
ம் ம்
அவர் என் கால்களை மான்கள் கால்களைப் போலாக்கி.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன். அந்த பெலன் எங்கிருந்து வருதுன்னா, you need to understand that strength comes from rejoicing. You need to understand that. Whenever I am down and I need strength, எனக்கு பலன் எப்பெல்லாம் வேணுமோ நான் கர்த்தருக்குள்ள களி கூர்ந்து கர்த்தரை துதிக்கும் போது, when I start rejoicing in the Lord, automatically I receive strength. Amen. Hallelujah. Have you have you done this? யாரும் வந்து எனக்கு திடீர்னு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு எனக்கு ஸ்ட்ரென்த் எல்லாம் ஏத்த மாட்டாங்க. நான் என்ன பண்ண போறேன்? Automatically when I start rejoicing, that becomes my strength. Amen.
சில நேரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவுனாக இருக்கும்போது நம்ம சேர்ற ஆளு நம்மளோட டவுனாக இருக்கக்கூடாது. எப்படி நம்ம போய் ஒருத்தரை பார்த்தா அவங்க வந்து வரையா பண்ணலாம் அப்படி நம்மளை என்கரேஜ் பண்ற ஆளா இருக்கணும். ஆ, நம்ம கூட இருக்கிறனால நம்ம என்ன பண்ண இழுத்து விட்டுருவாங்க நம்மளை அப்படியே. சில நேரத்தில் வந்து நான் மனைவிகளுக்கெல்லாம் சொல்ற அட்வைஸ், சிஸ்டர் உங்க வீட்டுக்காருக்கு நீங்க அட்வைஸ் சொல்லுங்க, எப்போ அவர் நொந்து போய் நூடுல்ஸ் ஆகுற நேரத்தில் அட்வைஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் பெட்டரான டைம்ல நீங்க என்ன பண்ணுங்க, அந்த டைம்ல என்கரேஜ் பண்ணுங்க, அட்வைஸ் அப்புறமா பண்ணுங்க. நம்மளே டவுனா இருக்கும் போது பிடிச்சி நம்மளை நொங்கு நொங்கு நொக்குனா கஷ்டம் தான், right? It's very important, right? When you rejoice, that becomes your strength. Hallelujah. அதனால இன்னைக்கு நான் சொல்றேன், I am not saying that you will go through, you will not go through tough times this month. But even when you go through, ரொம்ப முக்கியமான விஷயம், கர்த்தர் என் பெலனா எப்ப மாறுறார்னா, when I start rejoicing amidst everything which is falling apart, I will just lift my hands and start saying hallelujah. என் புள்ள சிக்கா இருக்கும், ஆனா கர்த்தரை உம்மை ஸ்துதிக்கிற ராஜா. என் வீட்டுல நான் நினைச்ச மாதிரி காரியங்கள் போலாம போலாம். I will have commitments, I have bills to pay, but Lord, yet I will rejoice in the Lord. Hallelujah. Yet I will rejoice in the Lord. அப்போ அவன் சொல்றான், then my God becomes my strength. கர்த்தரே என் பலனா இருக்காரு, வேற எதுவுமே கிடையாது. சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தர் என் பலனா இருக்கிறார். Come on, say, the Lord is my strength. The sovereign Lord is my strength. Hallelujah. I don't need anybody. And then he says, what does he do? என்ன பண்றாரு? கர்த்தர் என் பலன்.
அவர் என் கால் அவர் என் கால்களை மான்கள் கால்களைப் போலாக்கி.
ஆ. அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம், என் கால்களை மான்கால்கள். சங்கீதக்காரன் எழுதுறான், ஆ, அதனால என் கால் என்ன பண்றாரு? நிறைய பேர் யோசிக்கிறீங்க, பா கால் மான்கால் இருக்கிற ஃபேட் எல்லாம் தைஸ்ல குறைஞ்சி கர்த்தர் ஸ்லிம் லெக்ஸ் கொடுத்துருவாரு போல இருக்குது. Whenever we talk about the feet of a deer, we, we, we look at swiftness. We focus on how swift the deer feet is. அதாவது என்னன்னா மான்கால் போது மான்கால்கள் மான்கால்னா அப்படியே ஓடுறதே இருக்கிறோம். பட் ரொம்ப முக்கியமான விஷயம், when, the, when we talk about the deer's feet, it's about sure footedness. அதாவது ஸ்டெபிலிட்டி. அந்த மான் கால் வந்து அவ்வளோ கிரிப்பான காலம், அது விழாதான். ஏன் அந்த மான் கால்கள் கிரிப்பான கால்னா, in our lives we go through a journey where we go through forest, we go through rocky places, through terrains. மான் எப்படின்னா காடு மேடு கரடு முரடு மலைகள் மேலாம் ஏறுமா. மாடு கால், அந்த மான் கால் வச்சு ஏறும்போது it will not fall back, விழாதான், அந்த அளவுக்கு கிரிப்பா இருக்குமா. கர்த்தர் சொல்றாரு, அப்படி உங்கள் கால்கள் இடராதபடி, நம் கால்கள் இடராதபடி கர்த்தர் அப்படி ஒரு கிரிப்பை, he will make us stable and agile, says the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க நிறைய பேருக்கு வந்து ஸ்டெபிலிட்டி ஒரு முக்கியமான பிளெஸிங்காவே தெரியலங்க. ரொம்ப முக்கியமான பிளெஸிங் நீங்க ஸ்டெபிலிட்டி தான்.
கர்த்தர் சொல்றாரு, உன் கால்கள் நல்லா ஸ்டேபிள் ஆகும். நீ எங்க இடத்துல நடந்தாலும் நீ விழாதபடி கர்த்தர் உன்னை நிற்க வைப்பார். Hallelujah. And I want to encourage you this morning, wherever you are treading this month, the Lord will make sure in the days to come that you will not slip, not fail, not fall. விசுவாசிகளை நல்ல கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லி உங்க காலை தட்டி இந்த கால்களை கர்த்தர் மான் கால்களை போல மாற்றுகிறார். He will make sure that my feet become like deer feet. Hallelujah. Hallelujah. Do you believe that? முட்டி வலி இருக்குங்களா? Right? If you have knee pain, oh, oh, this is going to become like deer feet. Amen. I will stand for us. Oh, I will not shake. Right? மான் கால்கள் போல ஆக்கி என்ன பண்றாராம் கர்த்தர்? வாசிங்க.
மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார்.
ம் உயரமான ஸ்தலங்களில். Come on, I was wondering, how come Habakkuk finishes like this? Because he knows that this entire city, Jerusalem, everybody, all the Jews are going to be devastated, they're going to be destroyed. அதாவது அவனுக்கு நல்லா தெரியும், ஐயா ஒரு பெரிய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க, எல்லாமே அழிய போகுது, எல்லாமே ராங்கா போக போகுது. ஆனாலும் அவன் சொல்றான், இப்படி எல்லாம் நடந்தாலும் முடிவு எப்படி இருக்குன்னா, கர்த்தர் என் கால்களை மான் கால்கள் போல ஆக்கி இப்படிலாம் நடக்காம போனாலும் என்னை கொண்டு போய் உயர் ஸ்தலத்துல கர்த்தர் நிக்க வைப்பார். Hallelujah. And that's what is very important. I might not see any fruit right now. I don't see any fruits. பழம் இல்ல, காய் இல்ல, ஆடு இல்ல, மாடு இல்ல, நிலத்துல எதுவுமே வரமாட்டேங்குது. போடலாம் தான், there are no crops. The field is not yielding any crops. But when he finishes, he says, I know for sure that amidst all of this, என் கால்களை கர்த்தர் மான் கால்களை போய் ஆக்கி என்னை உயர்ந்த ஸ்தலங்களை நிக்க வைப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Though all of this, and I was like wondering, how come this is a song by Habakkuk? எப்படியா இப்படி முடிக்கிறான்? ஒண்ணுமே நடக்காம போனாலும் நான் களி கூறுவேன், ஏன்னா கர்த்தர் என்னை கொண்டு போய் நிக்க வைக்கிற இடம் அங்கேயே அங்க இருக்கும். Hallelujah. This morning I want to encourage you. High places நான் உயர்ந்த ஸ்தலங்கள்ல கர்த்தர் உங்களை கொண்டு போய் உங்களை சாட்சியாக நிற்க வைக்கும்படியாக பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். Hallelujah. He will make sure that I stand as a testimony. Hallelujah. And ரொம்ப முக்கியமான விஷயம், doesn't matter what's happening around me. அதான் நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயா எல்லாம் நமக்கு ஃபேவரபிளா இருந்தா. No, I tell you, you might go through unfavorable situations, but அதன் மத்தியில தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். You will experience the favor of the Lord in all unfavorable situations you're going to go through. Amen. Hallelujah. So this morning, the word of God from Habakkuk is directly coming to you. ஆண்டவரே, என்ன நடந்தாலும் nobody will steal my joy, yet I will rejoice in the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. So do you promise that when you get up, you will get up with a smile?
கொஞ்சம் சிரிச்சு தான் காட்டுங்களேன். Will you get up with a smile? No matter what's happening in your workplace, no matter what's happening in your family, I will rejoice in the Lord. Hallelujah. அதுக்குன்னு யாராவது திட்டும் போது சிரிச்சுனே இருக்காதீங்க அவங்கள பார்த்து. ஆ? அது வேற விஷயம். But then no matter what's happening around me, I will still be content and I will still rejoice in the Lord because that is my strength. And கர்த்தர் சொல்றாரு, He's going to give you stability and take you to high places. Hallelujah. Where Habakkuk knows there is no chance right now. இப்போ இருக்கிற சூழ்நிலையில எங்கப்பா ஹை பிளேஸ், லோ பிளேஸ்லயே நம்மளால நிக்க முடியல. ஆனா அவன் சொல்றான், கர்த்தர் செய்வார். ஹalleluya. என்னையா என்னதான் கர்த்தர் செய்ய போறார்? உன்னையா உன்னதான் கர்த்தர் செய்ய போறார். And that's what the Lord is going to deal and do to you, and people will see that happening in your life. Amen. No matter what path you're treading today, the Lord will make sure there'll be stability. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? And even as we begin this new financial year, I want I want to encourage. நான் ஜெபம் பண்ணும் போதே சிலர்லாம் யோசிச்சு பார்த்துருவீங்க, என்னடா இவர் இப்படி ஜெபம் பண்ணாரு, நான் அதிகமான இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு ஜெபம் பண்ணினேன். அதோட அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? என்னடா டேக்ஸ் கட்டணுன்றாரு. அதிகமான சம்பளம் வந்தால் தான் அதிகமான டேக்ஸ் கட்ட முடியும், அதிகமான லாபம் வந்தால் தான் அதிகமாக. அந்த மாதிரி கர்த்தர் உங்களை இது வரைக்கும் டேக்ஸ் கட்டாதவங்க கூட டேக்ஸ் கட்டுற மாதிரி கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Because that is how God wants to bless us. We Christians need to pay the most tax. கிறிஸ்தவர்கள் தான் அதிகமான இன்கம் டேக்ஸே கட்டணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்படியாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். Gone are the days you will show losses and you know, say no your tax coming. இல்ல இல்ல, அதிகமான டாக்ஸ் கர்த்தர் கட்டுவார். நான் போன வருஷம் கட்டுனதை விட இந்த வருஷம் அதிகமாக கட்டுவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. சிலர்லாம் டாக்ஸ் கட்டணுமா பாஸ்டர், கேஷா வச்சுக்க முடியாதா? The more you become legit, the more the Lord blesses you. Hallelujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நம் கால்களை மான் கால்கள் போல் மாத்தி உயர ஸ்தலங்களை, because the word finishes that he will make sure that he we will tread in high places, not in low places. எப்படி மேல கொண்டு போய் கர்த்தர் நிக்க வைப்பார். இந்த மாதம் மட்டும் இல்ல, வர நாட்கள்ல கர்த்தர் செய்ய போகிறார். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி கனி கொடுக்காமல் போனாலும், ஐயா நான் கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருப்பேன்.